தோழருக்கு நன்றி. அடுத்த முறையில் கருத்தரங்கத்தில் உங்களுக்கு தாராளமாக அரை மணி நேரம் என்ன முக்கால் மணி நேரம் கூட வழங்குவோம் என்று தெரிவித்துக் கொண்டு, 3 நாளாக வெறும் இல்லை, நம்ம தோழர்கள் வந்து நாத்திகம் நாகராஜன், முரளி, மற்ற இருக்கிறவங்கெல்லாம் வந்து இன்று மாலை நேர நிகழ்ச்சியில் உரையாற்றுவார்கள். இப்பொழுது மாநகராட்சி மேயர் அவர்கள் வாழ்த்துரை வழங்கிய பிறகு சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்கள்.
புதிய சிந்தனையாளன் பொங்கல் மலர் 2026 நூல் வெளியீட்டு விழா. இந்த விழாவிற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் அண்ணன் நடராசன் அவர்களுக்கும், வரவேற்புரை ஆற்றியிருக்கும் அண்ணன் டி. கோபாலகிருஷ்ணன் அவர்களுக்கும், இந்த நூலை பொங்கல் மலரை வெளியிட்டு சிறப்புரை ஆற்ற இருக்கும் எங்களுடைய காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் மலர்படி பெற்றோர் மேடையில் வீற்றிருக்கும் அனைவருக்கும், வாழ்த்துரை வழங்கியிருக்கும் அனைவருக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். சுயமரியாதை இயக்கம் தந்தை பெரியார் அவர்கள் வந்து தொடங்கி வைத்து சமூக நீதி மற்றும் பெண்களுக்கான உரிமையை வந்து மீட்டு கொடுத்தாங்க. அவரோட வழியில இன்னைக்கு நம்மளுடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் எல்லோருக்கும் எல்லாம் அப்படின்ற ஒரு ஆட்சியை வந்து நடத்திட்டு இருக்காங்க. நேற்றுக்கு வந்து ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு நிகழ்வு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க நம்ம தளபதி அவர்கள். அவரோட வழியில இன்னைக்கு நம்மளுடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களும் பெரியாருடைய கொள்கைகளை இளைஞர்களுக்கு கொண்டு செல்லும் வகையில் பல்வேறு முன்னெடுப்புகளை நடத்தி கொண்டிருக்கிறாங்க. பெரியாருடைய கொள்கைகளும் மார்க்சியத்துடைய சிந்தனைகளும் இணைக்கும் வகையில ஐயா ஆனைமுத்து ஐயா அவர்கள் வந்து மார்க்சிய பெரியாரிய பொது உடைமை கட்சி அதனை தொடங்கி பொங்கல் மலரை வந்து வருடா வருடம் கொடுத்துட்டு இருக்காங்க. போன வருடம் 2025 மலர் எனக்கு வந்து அண்ணா அவங்க கொடுத்தாங்க. ரொம்ப சிறப்பாக இருந்தது. நிறைய பெரியாரோட கருத்துக்கள் என்ன போல புதுசாக வரவங்களுக்கு வந்து அது அந்த வந்து ரொம்ப யூஸ் ஆச்சு. அதே போல நூற்றாண்டு மலர், ஆனைமுத்து ஐயாவுடைய நூற்றாண்டு விழா அந்த மலரும் வந்து கொடுத்துருந்தாங்க. அதுவுமே வந்து ரொம்ப நிறைய கருத்துக்களோடு இருந்துச்சு. இன்னைக்கு வந்து இந்த மலரை வெளியிட்டிருக்காங்க. இந்த மலர் சிறப்படைய என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சிந்தனையாளன் பொங்கல் மலர்.